Hi friends, Greenland Mettur சேனலுக்கு தங்கள் அனைவரும் அன்புடன் அழைக்கின்றேன். Greenland Mettur சேனலை இதுவரை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படி இந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோக்கள் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். பாருங்கள், இப்போ சேலத்தில் சிவா டெக்ஸ்டைல் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு கடையில் தான் இருக்கோம். சம்மர் ஆஃபர் போட்டிருக்காங்க. அதுக்கு பேர் வந்து அட்டாக்கா பட்டாக்கா அப்படின்னு சொல்லி பேர் வச்சுருக்காங்க. எல்லா தரப்பு மக்களும் போய் அழகாக நமக்கு தேவையான பொருளை வாங்கிட்டு வரலாம் அப்படிங்கிற ஒரு கடை தான் இந்த சிவா டெக்ஸ்டைல். பார்த்திங்களா, வந்து வசதி கம்மியாக இருக்கக்கூடிய மக்கள் கூட அவங்களுக்கு தகுந்த ரேஞ்சில் எடுத்துக்கலாம். வசதி அதிகமாக இருக்கிறவங்க அவங்களுக்கு தகுந்த ரேஞ்சில் இருக்கான். இது வாட்ச் செக்ஷன். இதில் வாட்ச் வந்து ரொம்ப வெரைட்டியாக இருந்தது. நான் அப்பப்போ இந்த வாட்ச் வாங்குவேன். பாருங்கள், அசசரிஸ்லாம் வாங்குறதுக்காக இங்கே வந்தேன். கொஞ்சம் nail polish, clip, centre clip இதெல்லாம் கொஞ்சம் வாங்க வேண்டியது இருந்தது. அதெல்லாம் கொஞ்சம் வாங்குறதுக்காக இந்த ஃப்ளோருக்கு வந்தேன் நான். மொத்தம் 7 மாடி இருக்குது. கீழே ஃபுட் கோர்ட் இருக்குது. அது ஒரு பெரிய ஒரு வசதி. கீழே கொஞ்சம் வயசானவங்க, மேலே ஏற முடியாதவங்களாம் அழகாக கீழே உட்காந்து அவங்களுக்கு தேவையானதெல்லாம் வாங்கி சாப்பிட்டுக்கிறாங்க. ரொம்ப நல்லாயிருக்கு, ரீசனபுளாக இருக்குது. விலை வந்து ரொம்ப ரீசனபுளாக இருக்குது. நான் வந்து கொஞ்சம் நைட்டிஸ்லாம் கொஞ்சம் வாங்கலாம் அப்படிங்கிறதுக்காக தான் போனேன். என்னுடைய சைஸுக்கு நைட்டிஸ் ஃப்ரீ சைஸ் தான் வாங்குவேன். ஒரு நைட்டி 860, இன்னொன்று வந்து 950 வந்தது. ரொம்ப குவாலிட்டி நல்லா இருந்துச்சு. நல்லா நீள அகலமாக இருக்கும். நமக்கு வந்து கொஞ்சம் ஹைட்டு மட்டும் நான் கீழே வந்து கொஞ்சம் மடித்து தைச்சிக்குவேன். பாருங்கள், இந்த செக்ஷன் எல்லா ஃப்ளோர்லேயும் பார்த்திங்களா அட்டாக்கா பட்டாக்கா. பாருங்கள், இதுதான் வந்து அட்டாக்கா பட்டாக்கா. 1000 ரூபாய்க்கு மேலே வாங்குகிற எல்லாருக்குமே கிஃப்ட்டு கொடுத்தாங்க. நான் 2000 ரூபாய்க்கு மேலே வாங்கினதுனால எனக்கு வந்து ஒரு 10 கிலோ அளவுக்கு கொட்டி வச்சுக்கிற மாதிரி ஒரு பிளாஸ்டிக் பக்கெட் கொடுத்தாங்க. கூட்டமான கூட்டம் எங்கே பார்த்தாலும். சம்மர் வெக்கேஷன் அப்படிங்கிறதுனால குழந்தைங்களை கூட்டிகிட்டு வந்து அவங்களுக்கு தேவையான ஸ்கூல் திறக்கிறதுக்கு தேவையான எல்லாம் வாட்டர் பாட்டிலு, ஸ்கூல் பேகு, அப்புறம் நிறைய வந்து ட்ரெஸ்ஸு இந்த மாதிரிலாம் எடுக்கிறதுக்கு வந்தாங்க. காலேஜ் போகக்கூடிய பிள்ளைங்களுக்கு தேவையான ட்ரெஸ் எல்லாம் வந்து எடுக்கிறதுக்கு வந்திருந்தாங்க. இதுதான் நான் எடுத்த அந்த 2 நைட்டி. 2 நைட்டியுமே குவாலிட்டியாக நல்லா நீள அகலமாக இருந்தது. அப்புறம் கிளிப்பு அது இதெல்லாம் கொஞ்சம் வாங்கினேன் நான். இந்த லெஃப்ட் சைடில் கூடிய க்ரீன் நைட்டி வந்து 860, ரைட் சைடு கூடிய அந்த ப்ரௌன் வந்து 950 ஆச்சு. ஃப்ரீ சைஸ் நைட்டி. அதனால் நான் இந்த மாதிரி தான் எடுப்பேன். கொஞ்சம் வந்து விலை கூட தான் எடுப்பேன். கொஞ்சம் குவாலிட்டி நல்லாயிருக்கும், அதுக்காக தான். நல்லா இருந்துச்சு. இந்த கடையில் வந்து எல்லாமே போய் பார்த்திங்கன்னா எங்கே நம்ம வேணுமோ, நம்மளுக்கு தேவையான குக்கர் வேணுமா, மிக்சி வேணுமா, அல்லது வந்து சில்வர் பாத்திரங்கள் வேணுமா, அல்லது துணிமணி வேணுமா, அல்லது வந்து டோர் மேட்டு, செப்பல் இந்த மாதிரி வேணுமா, சோஃபா செட்டு, மிதியடி, இப்படி ஒரு ஒரு ஃப்ளோர்லேயுமே ஒன்று ஒன்று வச்சுருக்காங்க. குழந்தைங்களுக்கான ட்ரெஸ்ஸு, பெண்களுக்கானது, ஆண்களுக்கானது, இந்த மாதிரி வந்து ஃபுல்லாக ஒவ்வொரு ஃப்ளோர்லேயும் ஒரு ஒரு ஐட்டம் இருக்குது.
கார் பார்க்கிங் இருக்குது, டாய்லெட் வசதியும் இருக்குது. மெயினாக ஃபுட் கோர்ட், நான் முன்னாடி சொன்ன மாதிரி ஃபுட் கோர்ட் கீழேயே இருக்குது. அதனால் வந்து கொஞ்சம் வயசானவங்களாம் கீழே உட்காந்து வெயிட் பண்ணலாம். ஏதாவது சாப்பிட்டு டீ இந்த மாதிரிலாம் ஸ்நாக்ஸ் சாப்பிட்டு வெயிட் பண்ணலாம். இந்த பக்கெட்டு தான் கொடுத்தாங்க. கிட்டத்தட்ட 10 கிலோ அளவுக்கு கொட்டி வச்சுக்கலாம். கோதுமையோ அல்லது வேறு ஏதாவது மாவோ கொட்டி வச்சுக்கலாம். 1000 ரூபாய்க்கு மேலே வாங்குறவங்களுக்கு எல்லாருக்குமே கிஃப்ட் இருக்குது. அந்த பில்லை கரெக்டாக வச்சுருந்து போய் நம்ம கீழே தான் கொடுக்குறாங்க, வாங்கிட்டு வந்துடலாம். இந்த சேலம் போகிற வேலை உங்களுக்கு இருந்துச்சுன்னா, அல்லது சேலத்துக்காரங்களாக இருந்தால் கண்டிப்பாக இந்த கடைக்கு போய் பாருங்கள். மற்ற கடையை விட விலை வந்து ரீசனபிளாக இருக்குது. அதனால தான் நான் திரும்ப திரும்ப சொல்கிறேன். இது வந்து சேலம் 4 ரோட்ஸில், அதாவது பழைய பஸ் ஸ்டாண்டுக்கு புது பஸ் ஸ்டாண்டுக்கு நடுவில் 4 ரோட்ஸில் போத்தீஸ் கடைக்கு பக்கத்தில் இருக்குது. பழைய டிவிஎஸ் ஸ்டாப்புன்னு சொல்லுவாங்க. முன்னாடியெல்லாம் பார்த்திங்கன்னா டிவிஎஸ் ஸ்டாப்பு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். பை.